வணக்கம், நான் உங்களின் மூலிகை ஆலோசகர் டாக்டர் பிருந்தா. தினம் ஒரு மூலிகை அப்படிங்கிற தலைப்பில் இன்னைக்கு நீங்கள் பார்க்கக்கூடிய மூலிகை செங்கத்தாரி. இந்த செங்கத்தாரியினுடைய தாவரவியல் பெயர் கப்பாரிஸ் ஃபைலா, குடும்பம் கப்பாரேசி. இதை வந்து நேட்டிவ் ட்ரீ ஆஃப் டெல்லி அப்படின்னு சொல்லி நம்ம சொல்கிறோம். இதனுடைய ஆங்கில பெயர் பார்த்தா கரீனா. செங்கத்தாரி வந்து தென்னிந்தியாவில் காணறதை விட வட இந்திய பகுதியில் தான் அதிக அளவு காணப்படுது. வறண்ட பகுதியில் வளரக்கூடிய தன்மை உடையது. இதனுடைய பட்டை, வேர், பூ இந்த மூணும் மருத்துவ குணம் நிறைந்தது. மர வகையை சார்ந்தது தான் இந்த செங்கத்தாரி அப்படிங்கிற மூலிகை. இதனுடைய இலைகள் மட்டுமல்ல, மற்ற பகுதிகளும் மூட்டுவாதம், மூட்டு பகுதியில் ஏற்படக்கூடிய வீக்கத்தை போக்கக்கூடிய சக்தி இருக்கு. பிரமேக நீர், ஒட்டுப்புண், கரப்பான் போன்ற தோல் நோய்களை குணப்படுத்தக்கூடிய சக்தி இந்த செங்கத்தாரி அப்படிங்கிற மூலிகைக்கு இருக்கு. இரத்தத்தில் வந்து கொழுப்பு மற்றும் கிருமிகளை கொல்லக்கூடிய தன்மை இந்த செங்கத்தாரி மூலிகைக்கு இருக்கு. கப மேக வாத நோய், ஆறாத ரணங்கள், புரையோடிய புண்களை நீக்குவதோடு கீழ்வாதங்களையும் கீழ் வீக்கங்களையும் நீக்கக்கூடிய சக்தி இந்த செங்கத்தாரிக்கு இருக்கு. சிக்கன் கூனியா நோயை குணப்படுத்தக்கூடிய சக்தி இந்த செங்கத்தாரி மூலிகைக்கு அதிக அளவில் இருக்கு. இதனுடைய வேரை வந்து நீரில் காய்ச்சி குடிக்கலாம். முகத்தில் ஏற்படக்கூடிய தழும்பு, கருப்பு புள்ளிகளை நீக்கக்கூடிய சக்தி இதனுடைய இலைகளுக்கு இருக்கு. பாத வெடிப்பு, சேற்று புண்களை நீக்கக்கூடிய சக்தியும் இந்த செங்கத்தாரி அப்படிங்கிற மூலிகைக்கு இருக்கு. குதிங்கால் வலி, இடுப்பு வலி, கழுத்து வலியை வந்து நீக்கும். நம்ம வந்து குளிக்கிறதுக்கு முன்னாடி இதனுடைய இலையை எடுத்து சாறு எடுத்து நல்லெண்ணெயில் காய்ச்சி இடுப்பு பகுதி, கழுத்து பகுதி, குதிங்கால் பகுதியில் தேய்ச்சி ஒரு அரை மணி நேரம் கழித்து குளித்தோம் அப்படின்னா நமக்கு ஒரு நல்ல நிவாரணம் அதனுடைய வலியிலிருந்து கிடைக்கும். இது வந்து தலையில் இருக்கக்கூடிய பொடுகை கூடி போக்குது, முடி வளர்ச்சிக்கும் உதவுது, கபத்தை நீக்குது, நோய் எதிர்ப்பு சக்தியை தரக்கூடிய ஆற்றல் இந்த மூலிகைக்கு இருக்கு. வயிற்றில் உள்ள புழுக்களையும் அகற்றக்கூடிய சக்தி இந்த மூலிகைக்கு இருக்கு. நன்றி, வணக்கம்.